துலா ராசி பஞ்சமஸ்தானம் அப்படின்றது 5ஆம் இடம். குழந்தைகள், தாத்தா, பூர்வீகம், சிந்தனை, அறிவு, இது எல்லாமே 5ஆம் இடத்துல தாங்க இருக்கு. 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது இந்த சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் கூட 5ஆம் இடத்துல சனி இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல நீங்க வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். 5ஆம் இடம் ஆட்சி பெற்ற வீடாக இருக்கும்போது நல்ல புத்திரர்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதில் உங்களுக்கு இந்த துளாராசிக்காரங்க 2, 7 கூடிய செவ்வாய் சாரத்தில் வந்து நமக்கு சனி போவார். அப்ப துளாராசிக்கு 2 தனம், 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி. திருமணம் ஆகாத துளாராசிக்காரவங்களுக்கு எல்லாம் திருமணம் ஏற்பாடாகும். இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு. இந்த 2.5 வருஷத்துக்குள்ள திருமணம் எல்லாருக்குமே நடக்கும். அதாவது திருமண வயதை ஒட்டி இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி தடைப்பட்ட திருமணம் பூரா நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, 2ஆம் இடம் சனியோட பார்வை இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை 10ஆம் பார்வையை பார்க்கறது, 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால திடீர் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும். அதாவது நல்லா பொறுமையாக நிதானமாக இப்போ நம்ம திருமணம் பேசுகிறோம், 3 மாதம் கழித்து நிச்சயம் வச்சுக்கலாம், 6 மாதம் வச்சு கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காது. திடீர் ஃபிக்ஸ் ஆகும், உடனே திருமணம் ஆகும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ராஜயோகத்தில் நீங்கள் அமைப்பு இருக்குது அப்படின்றது உண்மைதான். 5ஆம் இடம்ன்றதுனால பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் முடிவுக்கு வரும், பிரச்சனை இல்லாதவங்களுக்கு ஆரம்பமாகும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். துளாராசியை பொறுத்தளவுக்கு புத்திர பாக்கியம், திருமண வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். மற்ற தொழில் சார்ந்த விஷயத்திலையும் லாப சார்ந்த விஷயத்திலையும் மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது உத்தமம்.